வணக்கம். அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் வேலுமணியோட இல்ல திருமணத்துல எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாரு. அதே போல செங்கோட்டையன் கலந்துக்கிட்டார். இதுல செங்கோட்டையன் வந்து முன்னாடியே வந்துட்டு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் காலதாமதமாகி வந்தார். இதான் நடந்துச்சு. ஆனா ஊடகங்கள் எப்படி செய்தாக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி வருவதற்கு முன்பாகவே இடத்தை காலி செய்த செங்கோட்டையன். அப்ப எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்குமான விரிசல் வந்து மேலும் பெருசாகுதா, அதிமுக பிளவுபடுகிறதா, அடுத்த கட்ட நகர்வு என்ன, இப்படின்னு தொலைக்காட்சிகள்ல வாத பிரதிவாதங்கள், அரசியல் திறனாய்வுகள் எல்லாம் நடக்குது. இந்த நான்காண்டுகள திமுகவோட ஆட்சி காலத்துல மக்கள் பிரச்சனைகளை பேசினா விட அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை பேசுறதான் அதிகம். ஓபிஎஸ்ஓ, டிடிவியோ, சசிகலாவோ, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமியோ, ஜெயக்குமாரோ, பெங்களூர் புகழேந்தியோ யாராவது இந்த அதிமுகவோட உட்கட்சி விவகாரம் குறித்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அதை பிடிச்சுக்கிட்டு விவாதத்தை கட்டமைப்பது, அதை பேசுபொருளாக விவாத பொருளாக மாற்றுவது. இதன் மூலமாக என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மத்தியில அதிமுக பலவீனமா இருக்குங்கிறத கொண்டு போய் சேர்க்கலாம். இன்னொன்னு, முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை அதை மக்கள் பேச விடாம மடைமாற்றம் செய்யலாம். இந்த நுட்பத்தை தான் tamilnadu காட்சி ஊடகங்கள் திரும்ப திரும்ப கையாண்டு கொண்டிருக்கு. அதே போல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த முன்னாள் நடிகை குறித்தான செய்திகள், naam tamilar கட்சி இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல மக்களுக்கான எத்தனையோ போராட்ட களங்கள் இருக்கு. அண்ணன் எத்தனையோ போராட்ட களங்கள்ல வந்து பங்கேற்றிருக்காங்க. பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் எழுப்புவாங்க, போராட்ட களத்துல போய் ஆதரவு தெரிவிப்பாங்க. அதே போல வீடுகள் வந்து இடிக்கப்பட்ட மக்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுவாங்க. கனிம வள கொள்ளை நடந்த இடத்தை போய் பார்வையிடுவாங்க. பாதிக்கப்பட்ட ஒரு வெள்ளத்தாலேயோ இயற்கை சீற்றத்தாலேயோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நிவாரணம் கொடுப்பாங்க. இப்படி எத்தனையோ மக்கள் பணிகள் இருக்கு, அண்ணன் பார்வையிடுறாங்க. அப்ப எல்லாம் ஊடக வெளிச்சம் கிடைக்கல, ஊடகங்கள் பேசுவதாக்கல. ஆனா இந்த கடந்த வாரம் ஒரு பத்து நாளைக்கு இப்படி நடந்த இதுக்கு வந்து ஊடகங்கள் வந்து இதுவரைக்கும் இல்லாத வெளிச்சத்தை கொடுத்தாங்க. ஸ்டாலினை விட அண்ணன் சீமானுக்கு தான் வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இதை பேசணும்னா எதிர்மறையா கொண்டு போய் சேர்த்தரலாம் அப்படிங்கிற எண்ணம். அப்ப எதை செய்தியா மாத்தணும், எதுக்கு ஊடக வெளிச்சம் தரணும் அப்படிங்கிறதுல ஊடகங்கள் மிக தெளிவா இருக்கு. இப்ப tamilnadu காட்சி ஊடகங்கள்ல பெரிய அளவுல பேசுபொருளாக எது இருந்திருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, tasmac வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை விடுத்த அறிக்கை. அமலாக்கத்துறை சொல்றதை கேட்பியா? அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, அப்புறம் வந்து மத்திய புலனாய்வுத்துறை, தேசிய புலனாய்வு முகமை, இது எல்லாம் பாஜகவோட ஏவல் அமைப்புகள். பாஜகவுக்கு யாரை பிடிக்கலையோ, யார் அரசியல் எதிரியோ அவங்கள பழிவாங்க இது வந்து பாஜக வந்து இந்த ஏவல் அமைப்புகளை வந்து பயன்படுத்துது, இந்த ஏவல் அமைப்புகளை பயன்படுத்தி பல மாநிலங்களில் வேட்டையாடுது அப்படின்னு சொன்னா உண்மைதான், மாற்று கருத்தே இல்லை. இந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இது போன்ற விசாரணை அமைப்புகளோட செயல்பாடுகள்ல வந்து நம்பகத்தன்மை இல்லை, அதே போல வந்து பாரபட்சம் இருக்கு, மாற்று கருத்து இல்லை. அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா, ஜெய்ஷாவோட சொத்து மதிப்பு பன்னெண்டாயிரம் விழுக்காடு வந்து உயருது ஓராண்டு காலத்துக்குள்ள. அது குறித்து வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ எந்த கேள்வியும் எழுப்பல. ஆனா மற்றவங்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்துது. அதுல வந்து ஏன் அமித்ஷாவோட மகனை வந்து விசாரிக்கல, ஜெய்ஷாவை ஏன் விசாரிக்கல அப்படின்னு கேட்டா நியாயம். ஏன் ஜெய்ஷாவை வந்து விசாரிக்க மாட்டேங்கிற, ஏன் ஆய ஆராய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா அது நியாயம். அதே சமயத்துல செந்தில் பாலாஜியை ஏன் விசாரிக்கிறேன்னு கேட்டா நியாயம் இல்லை. அவங்களோட செயல்பாடுகள்ல பாரபட்சம் இருக்கு, அவங்களுக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கு, பழிவாங்கல் போக்கு இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. அதை சொல்ற அதே வேளையில பாஜக பழிவாங்கிறது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மை திமுக யோக்கிய சிகாமணிகள் இல்லை, இவங்க ஊழல் பெருச்சாளிகள். அதை வந்து நம்ம ரொம்ப திடமா சொல்லலாம். இப்ப இந்த செய்திக்கு வரலாம். tasmac ஊழலை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து தொடங்குதுன்னா, கடந்த மார்ச் ஆறாம் தேதி எழும்பூர்ல, சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாகோட தலைமை அலுவலகம். டாஸ்மாக்னா Tamilnadu state marketing corporation, Tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகம். அதுதான் மதுவை வந்து கொள்முதல் செஞ்சு tamilnadu முழுக்க விநியோகம் பண்ணுது. இதுல ஆயிரம் கோடி ரூபா அளவுக்கு கணக்கில் வராத பணம் முறைகேடாக ஊழல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து விசாரணை முடிவுல கண்டறிஞ்சிருக்கு. ஆனா இந்த ஆயிரம் கோடிங்கிறது மிக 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 குறைவான எண்ணிக்கை. குறைந்தபட்சம் இது நாற்பதாயிரம் கோடியா இருக்கலாம். நாற்பதாயிரம் கோடி தான் இந்த நான்கு ஆண்டு காலத்துல. ஏன்னா ஒரு நாளைக்கு சராசரியா டாஸ்மாக்ல பாக்குறப்ப இருநூறு கோடி வரைக்கும் புழங்குது. ஒரு ஆண்டுக்கு வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வரைக்கும் புழங்குது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாசம் அன்றைக்கு நிதித்துறை அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு பேட்டில சொல்றாரு, இதுல நாற்பதாயிரம் கோடி நாற்பத்தையாயிரம் கோடி வந்து பணம் வருது அப்படின்னா, tasmac வந்து லாபம் ஈட்டுது, பணம் வருது அப்படின்னா, இதுல சரிபாதி அளவு, அதாவது இருபதாயிரம் கோடி பணங்கிறது கணக்குல வராம வெளில சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறார். அவர் வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல மனசுல வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனா திமுகவோட ஆட்சியிலும் அதான் நிலைமை. குறிப்பா சொல்லணும்னா டாஸ்மாக்ல அந்த மது மது போத்தல், அந்த மது பாட்டில் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பத்து ரூபா வந்து கூடுதலா விற்கிறாங்க, பத்து ரூபா பாலாஜி அப்படின்லாம் சொன்னாங்க. savukku shankar கூட அதெல்லாம் பத்தி எல்லாம் பேசியிருந்தார். அப்படி வந்து முறைகேடாக கணக்குல வராம பணம் வசூலிக்கப்படுகிறது, இது பல்லாயிரம் கோடி அப்படின்னு பேசுபொருளா இருந்துச்சு கடந்த காலங்கள்ல. இப்ப வந்து அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவா வந்து இந்த அமலாக்கத்துறை வருமான வரித்துறை பண்றப்ப திமுக அதை வச்சு பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க, எங்களை பழிவாங்க பாக்குது, நாங்க விட மாட்டோம் அப்படின்னு. குறிப்பா senthilbalaji வீட்டுல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்றப்ப அந்த இடத்துல ஐயா ஸ்டாலின் வந்து யூடியூபர் போல ஒரு வீடியோ போட்டாரு. எங்களை மிரட்டி பாக்குறீங்களா, நாங்க அடிபணிய மாட்டோம், தலைவர் கலைஞர் அப்போதே சொன்னார், நான் அடிச்சா நீ தாங்க மாட்டேன்னு சொன்னாரு, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு வேட்டைக்காரன் படத்துல வர பாட்டு போல அவர் வந்து திமுகவோட தொண்டர்களை மகிழ்விப்பதற்காக என்னமோ பேசினார். அப்படி குறைந்தபட்சமான ஒரு எதிர்வினையை வந்து திமுக ஆற்றியது. இப்ப இதுல அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனிநபர், அவர் திமுகவோட அமைச்சராக இருந்தாலும் தனிநபர் தான், அவர் வீட்டுல வந்து சோதனை நடந்துச்சு. ஆனா இந்த முறை tamilnadu அரசோட ஒரு பொதுத்துறை நிறுவனம் tasmacல, tasmac தலைமையிடம், அது தொடர்புடைய இடங்கள், அப்புறம் திமுகவோட ஜெகத் ரட்சகன் அவர் சம்பந்தப்பட்ட அந்த மது ஆலை, இப்படி பல இடங்கள்ல tamilnaduல மட்டும் பல இடங்கள்ல வந்து இந்த tasmac சம்பந்தப்பட்ட அரசு பொதுத்துறை நிறுவனம் சம்பந்தப்பட்ட பல இடங்கள்ல வந்து விசாரணை நடக்குது, சோதனை நடக்குது அமலாக்கத்துறை மூலமாக. இது எவ்வளவு பெரிய செய்தி. அப்ப இது குறித்து திமுக அரசு ஏதாவது எதிர்வினை ஆற்றுதான்னு பார்த்தா, உதயநிதிட்ட வந்து ஒளிவாங்கி நீட்டுறப்ப அது போற போக்கில் இது பழிவாங்கல் போக்கு அப்படின்ட்டு போயிட்டார். senthilbalajiட்ட கேட்டா ஒண்ணுமே நடக்கலைங்க, முறைகேடே நடக்கல அப்படின்னு அவரும் சொல்லிட்டு போயிட்டார். ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றல. அப்ப சொன்னார்ல, தொட்டுப்பார், என்ன தொட்டுப்பாரு அப்படின்னா வாய்ச்ச விடாது விடல. ஏன்னா வசமா சிக்கிறாங்கிறது தெளிவா தெரியும். இதுல பழிவாங்கல் போக்கு அப்படிலாம் தப்பிச்சுக்க முடியாது, ஒருபோதும் தப்பிச்சுக்க முடியாது. ஏன்னா ஊருக்கே தெரியும், ஊருக்கே தெரியும் இந்த ஆட்சியில வந்து எவ்வளவு பணம் வந்து கொள்ளையடிக்கப்படுதுன்னு. savukku shankar மேல ஏகப்பட்ட வழக்குகளை போட்டாங்க, அதுல பழிவாங்கல் போக்கோடு போட்டாங்க. அதே savukku சங்கரும் அண்ணாமலையும் வந்து சேர்ந்துக்கிட்டு அவங்க ஒரு ஒளி நாடா விட்டாங்க. அது என்ன ஒளி நாடான்னா, அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சபரீசனும் உதயநிதியும் சேர்ந்து நாற்பதாயிரம் கோடியை நாற்பதாயிரம் கோடியை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு பேசிய ஒளி நாடா. அந்த ஒளி நாடாவோட நம்பகத்தன்மை என்ன இது வரைக்கும் திமுக தரப்புல மறுக்கல. இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்து அதை மறுக்கவும் இல்லை. அந்த ஒளிநாடா வந்து தவறான ஒரு பொய்யான ஜோடிக்கப்பட்ட ஒளிநாடான்னு சொல்லி அந்த ஒளிநாடா வழக்குல போடல, பொய்யான கஞ்சா கேஸ் கூட போட்டாங்களே ஒழிய இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் குறித்தான ஒளிநாடா பத்தி எந்த வழக்கும் savukku shankar மேலேயோ அண்ணாமலை மேலேயோ போடல. ஏன்னா அது உண்மைன்னு தெரியும். அந்த ஒளிநாடா வர்றதுக்கு முடி வரைக்கும் tamilnadu அமைச்சர்கள்ல கவனிக்கப்படுற ஒரு அமைச்சரா வந்து பழனிவேல் தியாகராஜன் இருந்தார். அந்த ஒளிநாடா வந்த பிறகு tamilnadu அமைச்சர்களிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார், துறை மாற்றம் செய்யப்பட்டுச்சு. நிதித்துறையிலேருந்து அவரை வந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாத்துறாங்க. அதுக்கு பிறகு பெரிய அளவில் அவர் பேசுபொருளாகல. இன்றைக்கு வரை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசுபொருளாகல. அப்ப நான்கு அந்த மூன்று நான்கு ஆண்டு காலத்துல நாற்பதாயிரம் கோடியே உதயநிதியும் சபரீசனும் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு அவர் சொன்னது சத்தியமான உண்மைங்கிறது ஊருக்கு தெரியும், உலகத்துல தெரியும். ஏன்னா திமுகங்கிறது ஊர் அடிச்சு உடையில போடுற ஒரு கும்பல் தான். அவங்க எல்லா கோட்பாட்டு வேஷம் போடுவாங்க, கொள்கைன்னு பேசுவாங்க. ஆனா நோக்கங்கிறது ஒரு குடும்பம் உட்கார்ந்துக்கிட்டு திங்கணும். அந்த குடும்பம் யார் குடும்பம்? கருணாநிதி குடும்பமா கடந்த காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பம், அழகிரி குடும்பம் கூட இல்லை, ஸ்டாலின் குடும்பம். நாளைக்கு இன்பநிதி வரைக்கும் இப்போதே சீட்டு போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு கொள்ளையடிக்கிறாங்க. அதுல வந்து வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு எந்தெந்த இடத்துல ஊழல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, அதுல வந்து tasmac வந்து இந்த tasmac தொடர்புடைய அந்த அதிகாரிகள்ல பணியிடை மாற்றம், அப்புறம் போக்குவரத்து டெண்டர், இந்த சரக்கு எடுத்துட்டு போறாங்கல்ல அந்த போக்குவரத்து டெண்டர், அப்புறம் பார் உரிமம் டெண்டர், அப்புறம் எவ்வளவு விலையோ அதை விட பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் அந்த சாராயத்தை அதிகமாக விற்கிறது. இப்படி எல்லாத்துலையும் முறைகேடாக பணம் அங்க வந்து கொள்ளையடிக்கப்பட்டு தெரியுது. நாம வந்து பார்க்குறப்ப சர்வ சாதாரணமா தெரியுது, அவ்வளவு பணம் புழங்குது. அதைத்தான் வந்து பிடிஆர் வந்து குறிப்பிட்டார். அறிஞர் அண்ணா வந்து அண்ணாவோட தமிழ் கனவு புத்தகத்தை படிச்சா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து அண்ணா ஆட்சி பிடிச்சிடுறார். ஆட்சியை பிடிச்ச உடனே அந்த சமயத்துல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. ஒரு படி அரிசி நிச்சயம், மூன்று படி அரிசி லட்சியம்ங்கிறார். ஆனா ஒரு படி அரிசியை கூட மக்களுக்கு வந்து அறிஞர் அண்ணாவால தர முடியல. அப்ப அண்ணா கிட்ட போய் அதிகாரிகள் சொல்றாங்க, நாம மதுபான கடையை வந்து திறந்து விட்டோம்னா அதன் மூலமா நம்ம வருவாயிட்டலாம், நாம கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணா சொல்றாரு, நான் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம பொய்யன்னு பேரெடுத்தாலும் பரவாயில்ல, ஒருபோதும் மதுபான கடையை நான் திறக்க மாட்டேன்னு. அது அண்ணாவின் தமிழ் கனவு புத்தகத்துல ஒரு ரெண்டு வாக்கியமா மிக அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தா துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லைங்கிறது. மதுவிலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயாருங்கிறது. அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோங்கிறாங்க திமுக. அண்ணா தான் வந்து இருமொழி கொள்கையை சொன்னாருங்கிறாங்க. அண்ணாவின் மொழி கொள்கையை பின்பற்றுகிற திமுக அண்ணாவோட மது கொள்கையை பின்பற்ற மறுக்கிறீங்க. அப்ப அன்னைக்கு வந்து இந்த மதுவால வச்சு வருமானம் பார்க்கறதே தப்புன்னாரு. இன்னைக்கு என்ன நடக்குது? மது வச்சு வருமானம் ஒரு பக்கம், அதை தாண்டி இதை வச்சு மிகப்பெரிய கொள்ளை நடக்குது. பட்ட பகல், அதாவது பன்னெண்டு மணிலேருந்து நண்பகல் பன்னெண்டு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் நேரம் இந்த tasmac சாராயம் வந்து விற்கலாம்னு விதி. ஆனா காலைல ஏழு மணிக்கே விற்கிறான். நீலாங்கரையில நம்ம வந்து ஒரு குக்கிராமம் இல்லை, சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து நீலாங்கரை. அந்த நீலாங்கரையில காலைல ஏழு மணிக்கே tasmac திறந்திருக்கு. அதே போல சர்வசாதாரணமா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த tasmac சாராயம் கிடைக்குது. கள்ளச்சாராயம், போதை பொருட்களின் புழக்கம் அதெல்லாம் தாண்டி இது சர்வசாதாரணமா கிடைக்குது.
அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப பக பகல்ல வந்து காலைல பத்து மணிக்கு, எட்டு மணிக்கு, ஒன்பது மணிக்கு சாராயம் கிடைக்குதுன்னா இது முறைகேடா வருதா இல்லையா? என்னன்னா tasmac tasmac வந்து ஆலைகள்ல இருந்து இந்த சாராயத்தை கொள்முதல் பண்ணி இந்த இந்த கடைகளுக்கு வந்து விநியோகம் பண்ணும். ஆனா என்னன்னா இந்த tasmac இல்லாம ஆலைகள்ல இருந்து நேரடியா கடைகளுக்கு போயிருக்கு, கடைகளுக்கு போயிருக்கு. அப்படிப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு. அப்ப இதை முழுக்க முழுக்க பல ஆயிரம் கோடிகள் புழங்கி அந்த எவ்வளவு வருமானம் வருதோ, நாற்பத்தி நாலாயிரம் கோடி வருதுன்னா அதே அளவுக்கு பணம் கள்ளப்பணமாக இருக்கு. தேர்தல் சமயத்துல வாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு தர்றாங்க, நாலாயிரம் ரூபாய் காசு தர்றாங்க, பணம் தர்றாங்க, டோக்கன் தர்றாங்க, பரிசு பொருள் தர்றாங்க, இப்படி என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருதுன்னா முறைகேடாக சம்பாதிக்கப்பட்ட இந்த பணம் தான், இந்த பணம் தான் அங்க வருது. இங்க டெல்லியில வந்து காங்கிரஸ் பாஜக வீழ்த்தி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஆட்சி பிடிச்சார். பாஜகவால் எதுவுமே பண்ண முடியல கெஜ்ரிவால் ஆட்சியை. ஊழல் ஒழிப்புன்னு வந்தார் கெஜ்ரிவால். ஆனா அவர் ஆட்சியில அவர் ஆட்சியில மதுபான கொள்முதல் முறைகேடு ஊழல்னு சொல்லி கெஜ்ரிவால் வந்து கட்சியும் போச்சு, ஆட்சியும் போச்சு. அதில் தொடர்புடையதா சொல்லி தெலுங்கானாவோட முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதே போல சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் ஆட்சி, அங்கேயும் மதுபான ஊழல் வழக்கு பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்துச்சு. அதை விட பெரிய சிக்கல் tamilnadu ல உருவாயிருக்கு. ஏற்கனவே வந்து ஏறக்குறைய எவ்வளவு நாட்கள் அமைச்சர் senthilbalaji வந்து நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் சிறைவாசம் இருந்தார். நானூத்தி எழுபத்தோரு நாட்கள். இப்ப வந்து பிணையில தான் இருக்காரு. அவருக்கு எப்படி நீங்க அமைச்சர் பதவி தரலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை போடுது. அவர் அமைச்சரா எப்படி வச்சிருக்கலாம், அமைச்சரா வச்சிருந்தா விசாரணை எப்படி நடக்கும், அது நேர்மையா நடக்கும் அப்படின்னு கேட்குது. அவரோட பிணையை ரத்து பண்ண சொல்லி அமலாக்கத்துறை பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்த சமயத்துல புதுசா ஒரு வழக்கு, இந்த வழக்குல senthilbalaji மாட்டினார்னா மறுபடியும் புழல் தான், மறுபடியும் களி திங்க வேண்டிதான், மறுபடியும் சிறைக்கு போய் சிறை கம்பிகளை வந்து என்ன வேண்டியதான். senthilbalaji அமைச்சரா அமைச்சருங்கிறதுனால அவர் களி இல்லாம பாயசம் கூட கிடைக்கும், ஆனா அது புழலுக்குலாம் கிடைக்கும். அப்ப கட்டாயம் இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடி, பெரிய நெருக்கடி இது திமுகவுக்கு. அதனால திமுக வந்து வாயை மூடிக்கொண்டிருக்கு. உடனடியா சம்பந்தமே இல்லாம எங்களை பழி வாங்குறாங்க. இந்த நாடகத்தை, இந்த வேஷத்தை போடக்கூடாது. ஏன்னா குறைந்தபட்ச குறைந்தபட்ச நேர்மை உணர்ச்சி, அற உணர்ச்சி இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும் இது நடக்கிறது வந்து பழிவாங்கல் போக்கு அல்ல. அதை கடந்து திமுகவோட கைகள் வந்து ஊழல் கரை பிடிந்த கைகள்னு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே tasmac மேல தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து போடப்பட்ட வழக்குகள் இருந்துச்சு. அந்த வழக்குகள் அடிப்படை வச்சுதான் அந்த அமலாக்கத்துறை உள்ள பூந்து இப்ப இந்த அளவுக்கு கொண்டாந்து எடுத்திருக்கு. அப்ப திமுகவுக்கு இது பெரிய நெருக்கடி. எப்படி டெல்லியில சத்தீஸ்கர்ல அந்த மாநிலத்தோட அரசியலை வந்து தலைகீழாக புரட்டி போட்டுச்சோ அதே போல இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. திமுக சொல்லுவாங்க, நாங்க பாசிசத்தை எதிர்ப்போம், கடுமையா எதிர்ப்போம் அப்படிம்பாங்க.
அது அண்மையில ஒரு நேர்காணல கூட ஊடகவியலாளர் அண்ணன் கேப்ரியல் தேவதாஸ் சொன்னாங்க, கரைபடிந்த கரங்களால ஒருபோதும் பாசிசத்தை வந்து எதிர்க்க முடியாதுன்னு. அது சத்தியமான உண்மை. ஏன்னா இப்ப வந்து பழி வாங்குது பாஜக, பழி வாங்குதுன்னா ஐயா நல்லக்கண்ணையா இருக்காங்க, அவங்க பாஜக உதாரண நிலைப்பாட்டெல்லாம் இருக்காங்க. அதே போல சங்கரையா இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்க. இந்த ஐயா நல்லக்கண்ணவர்களையோ ஐயா சங்கர ஆஹ் சங்கரையா அவர்களையோ பாஜக நினைச்சா வருமான வரித்துறையை கொண்டு அமலாக்கத்துறையை கொண்டு பழி வாங்க முடியுமானா பழி வாங்க முடியாது. ஏன்னா அவங்க கரங்கள் சுத்தமா இருக்கு, நேர்மையா இருக்காங்க, உண்மையா இருக்காங்க, அப்பழுக்கற்ற பெருமனிதர்கள், அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா திமுகவுல அத்தனை பேரும் ஒருத்தன் பாக்கி இல்லாம அத்தனை பேரும் ஊழல் பெருச்சாளிகள், ஊழல் பெருவழிகள் தான். வெளிப்படையா வாக்கு காசர்ற இவன் அந்த பக்கம் திரைமறைவுல காசு வாங்க மாட்டான், கமிஷன் பெற மாட்டாங்கிறதுக்கு எந்த நிச்சயமும் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் நடக்கிற ஊழலும் கொள்ளையும் லாவண்யமும் முறைகேடும் நிர்வாக சீர்கேடும் எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் சுரண்டல், இதெல்லாம் மக்களோட வரி பணத்தை திருடுறது. இங்க கம்யூனிஸ்டுகள்ங்கிற பேர்ல இருக்காங்க. இந்த ஆயிரம் கோடி ஊழல் கொடுத்து வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஆயிரம் கோடினா ஆயிரம் கோடி இல்லை, நாற்பதாயிரம் கோடியா இருக்கலாம், ஐம்பதாயிரம் கோடியா இருக்கலாம். ஆயிரம் கோடின்னு அமலாக்கத்துறை சொல்றதே பொய், அதை தாண்டி இருக்கும். இதை பத்தி கம்யூனிஸ்டுகள் வாயை திறக்கணும், ஆனா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. வெக்கம் இல்லாம கேவலமா கடந்த முறை செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா போய் ஆதரவா பேசினாங்க. அப்ப இந்த முறை வாய மூடிட்டு இருக்காங்க. அப்ப எது பேசுபொருளா இருக்கணும்னா இந்த ஊழல், இந்த ஊழலை மையப்படுத்திய அரசியல் தான் பேசுபொருளா இருக்கணும். திட்டமிட்டு மக்களின் கவனத்தை மடைமாற்றுவதற்கு வேறு எதையே கொண்டு வர்றேன். பாஜக பழி வாங்குதான்னா சத்தியமா பழி வாங்குது. ஆனா ஒருபோதும் திமுக யோக்கியம் அல்ல. திமுகங்கிறது ஊழல் பெருச்சாளிகள் நிரம்பி பெருச்சாளிகள் நிரம்பிய கூடாரம், கும்பல்.